முந்த நாள் பின்னிரம் நான் பாட்டுக்கு படுத்து தூங்கி கொண்டிருந்தேன். லோஜன் திடீரென்று கால் பண்ணி வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். வெளியில் வந்து பார்த்ததுக்கு பிறகு தான் தெரியுது, ஐயோ கடவுளே, ஏன் இவ்வளவு மழை, எதுக்கு பெய்யுது, எப்போ பெஞ்சுது, எதுவுமே எனக்கு தெரியாது. பார்த்தேன், எங்கட வாசல்ல இருந்து எங்கட கேட்ல இருந்து எல்லா இடமுமே சரியான தண்ணியாக இருந்தது. லோஜன் வேற அவ்வளவு நனைஞ்சு போயிருந்தது. அந்த பிள்ளை எப்படி தான் நனைஞ்சாரோ தெரியலை. அப்படி இருக்கும் பொழுது யோசனை முழுக்க அன்றைக்கு இரவைக்கு பொங்கல் கோயிலில் எப்படி இதெல்லாம் சாத்தியம் ஐயோ அப்படின்ன மாதிரி தான் இருந்தது. பிறகு லோஜன் சொன்னார், சரியம்மா வாங்க ரெண்டு பேரும் போய் கோயில் வீதிக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வருவோம், ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். நானும் தூக்க கலக்கத்திலேயே அப்படியே வெளிக்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கு பிறகு மெயினை வந்து பார்த்தோம்னு சொன்னால், மெயின் ரோடை பார்த்தோம்னு சொன்னால் நிறைய காற்றடிச்சிருக்கும் போல். அங்கங்கே அந்த பொருட்கள் அம்மாளுக்காக உற்சவத்துக்காக வச்சுருந்த அந்த கொடிகள் அது இதெல்லாமே நிலத்தில் விழுந்து கிடந்தது. சரி ஓகே, மழை விட்டதும் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீதிக்கு போனோம். வீதிக்கு போனால் எல்லாரையும் பார்க்க லைட்டாக பாவம் மாதிரியும் இருந்தது. எல்லாருமே வந்து படங்குனால கடைகளை மூடிக்கொண்டு அங்கங்கே வடிவாக கதைச்சி கொண்டிருந்தாங்க. சாப்பாடு கடைகளில் மட்டும் எல்லாரும் வேலை செஞ்சு கொண்டிருந்தாங்க. ஏனென்றால் மழை என்றாலும் சுட சுட சாப்பாடுகள் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. பிறகு நாங்கள் இறங்கலை, ஏனென்றால் அவ்வளோ மழையை இறங்கி பார்க்க இயலாது. பிறகு நாங்கள் கார்லேயே போய் சுற்றிட்டு ஃபஸ்ட் வந்து முன்னுக்கு இருக்கிற கிழங்கு கடையில் கொஞ்சம் கிழங்கு வாங்கி எடுத்தோம். வாங்கி எடுத்துகிட்டு மாமாக்காக வாங்கினோம். அதுக்கு பிறகு வந்து எனக்கு கச்சான் சாப்பிடணும் போல் இருந்தது. அப்போ நான் நேற்றே சொல்லி கொண்டு வந்தேன் கச்சான் வாங்கணுமெண்டு. அப்போ நான் அவடத்தில் வறுத்து அந்த சின்ன பேக்கில் போட்டு வச்சுருந்ததை வச்சுருந்த கச்சானை கண்டுட்டேன். பிறகு அப்போ கச்சான் வாங்கி தாங்கன்னு சொன்னேன், அவர் வாங்கி தந்தார். அப்போ அது ரெண்டையும் வாங்கி எடுத்துகிட்டு பாவம் வந்து அதுக்குள்ளே இருந்த ஒரு மாமா, அவர் மழைக்குள்ளே நனைஞ்சி வந்து என்கிட்ட தந்திருந்தார். எனக்கு கவலையாக போயிட்டது, நான் போங்க மாமான்னு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கு பிறகு லோஜன் இந்த கச்சான் எடுத்துகிட்டு வந்தார். நாங்கள் அதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போய் வந்து அங்கே ஒரு கடை இருக்குது, சிட்டு மாமாவோட கடை என்று சொல்லி சொல்லுவோம். அது ரொம்பவே ஸ்பெஷல்ன்னு தான் சொல்லணும். கதவு திறந்தால் அது சரியான ஸ்பெஷல். அப்போ அந்த கடையடியில் அவடத்தை போயிருந்துட்டு லோஜன் வந்து ரெண்டு பேருக்கும் ரெண்டு டீ சொல்லியிருந்தார். அப்போ டீயும் கையில் கிடச்சிது. டீயை குடிச்சு கொண்டே நான் பார்த்து கொண்டிருந்தேன் எல்லாத்தையும். லோஜன் வந்து நான் போயிட்டு என்ன நடக்குது கடைகளுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி போயிட்டார். போயிட்டு ஒவ்வொரு கடைக்கார அந்த அண்ணாக்களோட மாமாக்களோடலாம் அவர் ஏதோ பேசி கொண்டிருந்தார். டீயும் வந்தது, நான் குடிச்சு கொண்டிருந்தேன். இதுக்கிடையில் வந்து விநாயகர் பானை, அம்மாள் பொங்கல் பானை வைக்கிறதுக்கான அடுப்பு மூட்டி கொண்டிருந்தாங்க. அதிலிருந்து தான் அந்த புகை வந்து கொண்டிருந்தது. அந்த வியூவில் நான் ஒரு நாளும் கோயிலை பார்த்ததே இல்லை. இந்த திருக்குளிர்ச்சி நேரம் வந்து எப்போவுமே மழை பெஞ்சதில்லை. இதுதான் எனக்கு தெரிஞ்சு முதல் தடவை. ஆனாலுமே எங்களோட கோயில் அந்த மழையிலையும் கூட அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாருமே சந்தோஷமாக வேறு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே அழகான படர்ந்த மரம், கீழே தண்ணி, எல்லாருமே எல்லாம் நல்லா இருந்தது. பிறகு அதுக்கு பிறகு லோஜன் சுற்றி போனவர் வந்து எனக்கு பூந்தி வாங்கிட்டு வந்தார். அப்போ பூந்தியை நாங்கள் எடுத்துட்டு எனக்கு ஒரு கூல் காஃபியும் குடிக்கணும் போல் இருந்தது. அதையுமே வாங்கி எடுத்துகிட்டு தான் நான் பார்த்தேன். இந்த புதினங்களெல்லாம் பார்த்து கொண்டு அந்த கச்சானுண்ட அந்த கோதுகளை நான் வந்து இந்த ஹேண்ட்பேக்குள்ளேயே போட்டிருக்கிறேன்ண்டு அவ்வளோ அறிவு எனக்கு. பிறகு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கும் கொஞ்சம் பூந்தி வாங்கி எடுத்துகிட்டு நாங்கள் போக வழிக்கிட்டோம். அப்படியே போயிட்டு சுற்றி போனோம். அம்மாட வீட்டை சுற்றி போயிட்டு அங்கே போய் பார்த்தால் அம்மா வந்து அவையுமே என்ன மாதிரி சரியான சோம்பேறி, அவையும் லைட்டாக நித்திர கொண்டு எழும்பியிருந்தா. என்னை பார்த்ததும் ஏதோ காட்டி கொண்டிருந்தா. நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு அம்மா பின்பக்கம் ஒளிச்சு கொண்டிருந்தா. அதுக்கு பிறகு லோஜன் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், என்னை கொண்டு போய் எங்களோட அம்மா வீட்டை விட்டுட்டு அவர் பொங்கல் வேலைகள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டார். அங்கே நான் போன நேரம்தான் ஒரு விஷயத்தை அவதானிச்சேன். என்னென்னு சொன்னால், நான் போன வருஷம் கல்யாணம் பண்ணிட்டு வாரத்துக்கு முதல் வரைக்குமே வந்து எங்களோட வீட்டு ஒரு விளாட் மாமரம் இருந்தது. அது வந்து குட்டியாகவே இருந்தது. குட்டியாக மீன்ஸ் அது காய்க்காத மாதிரியே இருந்தது. அப்போ வந்து நான் எப்போவுமே சொல்லுவேன், அங்கே கடையில் காசு கொடுத்து மாம்பழம் வாங்கும் பொழுது சொல்லுவேன், சே இது எப்போ காய்க்கிறது, நான் எப்போ சாப்பிட்றது, ஒரு நாளைக்கு நான் எப்படி சரி இதை சாப்பிடுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லி கொண்டிருப்பேன். ஆனால் நான் போனதுக்கு பிறகு தான் அந்த மரம் நிறைய காய்ச்சது. அம்மா எனக்கு முன்னாடியே அதிலிருந்து பழமெல்லாம் தந்துட்டா. இன்னொரு விஷயம் இருக்குது என்னென்னு சொன்னால், எப்போவுமே வந்து எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் பந்தல் போடுவாங்க. அந்த பந்தலில் அம்மாள் வாரத்துக்கு வந்து எப்படியும் விடிய சாமம் ஆகிடும். நாங்கள் கண் முழிச்சிருந்து பார்த்துட்டு அங்கே பிளேன்டி எல்லாம் வாரவங்களுக்கு, அம்மாளோட வாரவங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு தான் நாங்கள் தூங்க போவோம். அப்படித்தான் வழமையாக நடக்கும். ஆனால் வந்து நான் இப்போ லோஜன் வீட்டை இருக்கிறதுனால வந்து எங்களுக்கு வந்து முன்னுக்கே அம்மாள் வந்துடுவா. கோயிலிருந்து வெளிக்கிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே லோஜன் கடையடிக்கு அம்மாள் வாரதுனால நாங்கள் அம்மாளை வந்து நேரடியாக முதல் பந்தலுக்குள்ளே போகிறதுக்கு முதலே எங்களோட கடையடியில் வச்சு பார்த்து சாமி கும்பிட்டு நிறைகுடம் வச்சுட்டு தான் போவோம். அதனால வந்து நான் இப்போல்லாம் ஒரு ரெண்டு வருஷமாக அம்மாவோட வீட்டை சாமி பார்க்க வாரதில்லை. அம்மா தங்கச்சி எல்லாருமே வந்து என்னை மிஸ் பண்ணுறதா சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு நான் போன நேரம் பந்தலை பார்த்தேன். ஒரு நாளும் இந்த பந்தல் மழையில் இப்படியெல்லாம் நனைஞ்சு இருக்கிறதெல்லாம் நான் கண்டதில்லை. அதெல்லாம் பார்க்குற நேரம் கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. ஆனால் இது வந்து கோடை காலத்து மழை தானே, இங்கே மட்டும் இல்லை எல்லா இடமுமே இதே மழை தான். ஸோ பரவாயில்லை, ஊரோடத்தது தான் நம்மளுக்கு என்று சொல்லுவாங்க. அப்போ பரவாயில்லை, இந்த மழை இருக்கிறதுனா ஒரு இருக்கிறதுமே ஒரு வகையில் நல்லதுக்கு தான். ஏனென்று சொன்னால் அவ்வளவு வெப்பமாக இருந்தது, நம்மளால் தாங்க இயலாத அளவுக்கெல்லாம் வெப்பமாக இருந்தது. ஸோ இந்த மழை ஓரளவுக்கு அதை தணிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் கோயில் நேரம் இந்த இவ்வளோ பெரிய மழை பெஞ்சது ஒரு புதுவிதமான அனுபவமாக இருந்தது. ஸோ அந்த வகையில் நான் கொஞ்ச நேரம் கதைச்சிருந்துட்டு பிறகு எங்களோட வீட்டை வந்தேன். இதுதான் இந்த பிளாகில் நடந்தது. ஸோ ஒரு பெரிய பிளாகாக உங்களை எல்லாரோடையும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. நான் பிறகு வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வரும்.